காதலும் சில கேள்விகளும், உறவுக்குள்ளே உற்று நோக்குதல், கேள்வி 12. உறவு முறிவை எளிதாக எதிர்கொள்ள வேண்டும் என்பதெல்லாம் சரி. அது ராகவன் ஆராதனா மாதிரி இல்லாமல் ஹோஃபேஸ் சிச்சுவேஷன்ஷிப் என்கிற தற்காலிக உறவுகள்னு ஒரு நபரை பயன்படுத்திக்கிறது சரியா? என்ன ஒரு சூப்பரான கேள்வி இல்லை? இதுக்கான பதிலை பார்க்கலாமா? அப் இன் த ஏர் என ஒரு படம் உண்டு. நல்ல படம். நாயகனுடைய பாத்திரம் ஒவ்வொரு நிறுவனத்துக்கும் சென்று டவுன் சைஸ் செய்வதுதான். அதாவது பணியாளர்களை ஒவ்வொருவராக அழைத்து வேலையை விட்டு நீக்கப்படும் செய்தியை நாசூக்காக சொல்லி அவர்களை ஒப்புக்கொள்ள வைக்க வேண்டிய வேலை. சரியாக சொல்வதெனில் கழுத்தை அறுக்கும் வேலை. முதலாளித்துவம் தரும் வேலைகள் யாவுமே ஏதோ ஒரு வகையில் சக மனிதனின் கழுத்தை அறுக்கும் வேலைதானே. நாயகனின் பாத்திரத்தில் ஜார்ஜ் க்ளூனி நடித்திருப்பார். அவருக்கே உரிய மிடுக்குடன் நடித்திருப்பார். எனினும் அவர் மனதில் வெறுமை குடிக்கொண்டிருக்கும். ஏனெனில் நிலையான துணை என யாரும் இருக்க மாட்டார். காரணம் அவரின் வேலைத்தன்மை. ஊர் ஊராக சென்று செய்ய வேண்டிய வேலை என்பதால் அவரின் வாழ்க்கை முழுவதும் விமான பயணத்தில் தான் பெரும்பான்மை கழியும். எனவே நிலையான துணைக்கு சாத்தியமில்லை. துணை என ஏதேனும் வாய்த்தால் விமானத்தில் தான் வாய்க்க வேண்டும். அப்படி ஒரு துணை வாய்க்கிறது. ஒரு விமான பயணத்தில் ஒரு பெண்ணை சந்திக்கிறார். அப்பெண்ணுக்கும் இவரை பிடிக்கிறது, இருவருக்கும் பிடிக்கிறது. எனினும் நிலையான உறவு வைத்துக்கொள்ள விரும்பவில்லை. யார் என்னவென கேட்காமல் ஒரு நிபந்தனையற்ற உறவு. பெண் இருக்கும் ஊருக்கு வேலை வரும்போது இருவரும் சந்திப்பார்கள், அளவளாவுவார்கள், அறையில் தங்குவார்கள், கலவியாடுவார்கள், பிறகு பிரிந்து செல்வார்கள். இதுதான் வழக்கம். ஆனால் க்ளூனி செய்யும் வேலையில் பலரின் கண்ணீரை பார்க்க வேண்டியிருக்கும். தொடர்ந்து சாபங்களை புன்னகையோடு ஏற்க வேண்டிய கட்டாயம். எவனோ சம்பாதிக்க இவன் கெட்ட பெயர் சம்பாதிக்க வேண்டும். ஒவ்வொருவருக்கும் வேண்டாத ஆளாகவே வாழ்வு முழுக்க இருந்தால் எப்படி இருக்கும்? சாகசமாக தொடங்கிய வேலை பணமாக நிரம்பி பின் கடமையாகி பின் சுமையாகி அலுப்பு தட்டி வெறுமை பரப்புகிறது. மனம் நோகிறது. ஆறுதலுக்கு யாரும் இல்லை. அப்பெண்ணை பார்க்க விரும்புகிறான். தேடிச் செல்கிறான். அங்கிங்கென முகவரி பிடித்து வீட்டை அடைகிறான். முதன் முதலாக முன்னேற்பாடற்ற சந்திப்பு அது. காதலோடு ஆறுதலுக்கு ஏங்கி கதவை தட்ட கதவை அவள் திறக்கிறாள். கண்கள் கிறங்க பெருமூச்செறிந்து அவளது நெஞ்சில் சாய கால்கள் தளர்கையில் உள்ளிருந்து அம்மா என ஒரு சத்தம். தொடர்ந்து ஆணின் குரல். பெண் பரிதாபமாக பார்க்கிறாள். அவனது கால்கள் பின்னோக்கி நகர்கின்றன. அவள் வலியுடன் கதவை அடைத்து தன் குடும்பத்துக்குள் செல்கிறாள். முதன் முறையாக தனக்கென ஒரு கூடோ ஒரு துணையோ இல்லை என்கிற வேதனை முகத்தில் அறைய அவனுக்கு கால்கள் கனமாகின்றன. தற்காலிக உறவுகள் சுவை நிரம்பியவை, ஆனால் கசப்பு சுவை. இனிப்பு மறைந்து கசப்பை உணருகையில் பானத்தையே நம் மனம் வெறுக்கும் இடத்திற்கு தள்ளப்படும். பலமுறை சொன்னதுதான், மனித மனம் சாகசத்துக்காக தற்காலிக உறவு ஒன்றுக்கு மேற்பட்ட உறவு என நகர விரும்பும். ஆணோ பெண்ணோ பேதமில்லை.
ஆதி மனதின் மிச்சம் அது. அதற்குள் தொலைய விரும்பி உள்ளே வீழ்கையில் கடந்த நூற்றாண்டுகளின் தனிமை போக்க மனம் பரிணாமம் கொண்ட ஒற்றை துணையை நோக்கி அந்தம் இழுக்கும். அச்சமயம் ஒரு கருந்துளைக்குள் மாட்டிக்கொண்ட உயிர் போல முன்னும் போகாது பின்னும் மீளாது நடுவே சிக்கி உயிருள்ள பிணமாக வாழ்க்கை எஞ்சும். வாழ்க்கை ஒரு பயணம், அதில் உறவு ஒரு நிழல் தரும் மரம். வாழ்க்கையையோ உறவையோ சாகசமாக மட்டுமே ஆக்கிக் கொண்டால் மரமும் கிட்டாமல் போகும், பயணமும் சீக்கிரம் தீரச் சொல்லி அழுத்தும். காதலுக்கான மற்றொரு கேள்வியுடனும் அதற்கான பதிலுடனும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.